சார், இப்போ வந்து மக்கள் இது வந்து கருப்பணசாமி கோயில்னு சொல்லி எல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு முன்னோர்கள் எல்லாம் அப்படியே வழிபட்டுட்டு வராங்க சார். ஆனால் இது பார்த்தா சிற்பங்கள் தனியாக இருக்கும். தனியாக இது வந்து கல் மாதிரி இருக்கும். கீழேருந்து பூமியிலேருந்து தனியாக வருதுங்க. கேட்டால் இது சுயம்புவாக உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படிங்க சார் இது?
இப்போ நம்ம வந்து இந்த Udumalai Varalaaru நடுவு நம்ம தொடர்ந்து இதை நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
இது எந்த மாதிரி சொன்னால், இப்போ நீர்நிலை ஒன்று இருக்குது, நீர் வழி இருக்குது.
ஆமாங்க சார்.
அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு இந்த நீரை காத்த அந்த எல்லை தெய்வம் சொல்லணுமில்ல, கருப்பணசாமி, எல்லை கருப்பணசாமி, வேட்டைக்காரன் அப்படிங்கிறது வட்டார வழக்கு இருக்குது.
ஆமாங்க சார். ஓ! ஆமாங்க. ஆ. இருக்குங்க சார். கேள்விப்பட்டிருக்கேங்க.
இப்போ ஆமாம், ம் ஆமாம், அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல.
நீர் காத்த ஐயனார், ஏரி காத்த ஐயனார் நல்லா கேள்விப்பட்டிருக்கேங்க.
அது வந்து நம்ம வழக்கில் இருந்ததை இப்போ நம்ம வந்து எப்படி கும்பிட்றதுன்னு தெரியாது அவங்களுக்கு.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
இயல்பாக வந்து வழிபடணும்னு எண்ணம் இருக்கே தவிர அது இந்த பேர் சொல்லி வழிபடணும்னு தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க சார். தெரியாது. கரெக்ட்டுங்க.
அதனால வந்து என்ன பெரும்பாலும் என்ன வேட்டைக்காரன், கருப்பரான், எல்லை கருப்பரன் அந்த மாதிரி இருக்கல அப்படி இருக்குது.
எல்லை கருப்பணசாமின்னு சரிங்க சார்.
ஏன்னா நீங்கள் வந்து உருவம் இல்லாமல் இருந்தது சொன்னால் அது வந்து அந்த நீருக்காக இறந்தவர்களுக்காக நம்ம வச்ச நடுகள்.
சரிங்க சார். நடுகல் கரெக்ட்டுங்க.
ஆமாம், இங்கே நீ நீர் இங்கே வந்து நம்ம மடம்னு சொல்லுவோம், அந்த மடையர்கள்னு சொல்லுவோம், சம்புவர் சொல்லுவோம்.
கரெக்ட்டுங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க. மடை தான் மடை. ஆமாங்க சார்.
அதை நம்ம அவங்களுக்காக வச்ச நடுகள்லாம் இது இருக்கலாம்.
ஆமாங்க சார்.
இது என்னங்க.
சரிங்க சார்.
அப்புறம் ரெண்டாவது இந்த கன்னிமாருங்கிறது அதே ஒரு நீர்நிலை ஒட்டி நம்ம திருமூர்த்தி மலையில் பார்த்தீங்கன்னா அங்கே கன்னிமார் இருக்குது.
சரிங்க சார்.
இப்போ நம்ம வலச கருப்பணசாமி போட்டிருந்தோம், அங்கேயும் நீர்நிலையை ஒட்டி வந்து கன்னிமார் இருக்குது.
சரிங்க சார். ஆமாங்க. குதிரையார் டேமில் கன்னிமார் இருக்கும்.
என்னென்னு கேட்டால் அங்கே நீர்நிலையை ஒட்டி அந்த சப்த கன்னிமாருங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையை எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
எல்லா இடத்துலையும் இருக்கும்.
சப்த கன்னிமாருங்கிறது பெண்கள் குளிக்க வந்தாங்க, அதனால் குளிக்கிறதுக்காக அதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ரெண்டாவது இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சப்த கன்னிமாருங்கிறது பொதுவாக ஏழு பேர் ஏழு பேர் வந்து குளிக்க வந்த செய்தி எல்லா பக்கமும் மேற்கு தொடர்ச்சி மட்டும் எல்லா நீர்நிலையை ஒட்டி இருக்குது.
சரிங்க சார். ம், ம், ம். பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது இருக்கும். ம். இருக்கும்.
இப்போ அதை ஒட்டி தான் நம்ம இது என்ன சொல்கிறோம்னா, இங்கே வந்து அமராவதி ஆற்றுப்படுகையில் இது இங்கேருந்து பக்கத்தில் இல்லைங்க, அமராவதி ஆறு இங்கேருந்து தூரம், இங்கேருந்து ஒரு ஐம்பது, ஆமாம் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி இருக்குமா, ஐம்பது அடி இருக்குது, ஐம்ப ஐம்பது அடி ஐம்பது அடிக்குள்ள தான் இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார். அவர் இந்தா இங்கே தாங்க சார். இந்த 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 பள்ளம் தான் ஆறு தான். ஓ, ஒரு ஐம்பது அடி நூறு அடி இருக்குங்க சார். ஆமாங்க சார்.
அதனால் இதை வந்து நீர் வழி ஒட்டி இருக்கிறதுனால இதுக்கு அரை வழியில் மக்கள் இருந்தாங்க, மக்கள் வசிச்சதுக்காக ஒரு சான்று, ரெண்டாவது நீரை வந்து அவங்க வழிபட்டாங்க அது ஒன்று சான்று, நீரை வந்து அவங்க காப்பாற்றினாங்க, ஆமாம் நீரை வந்து முழுமையாக வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க சார். வழிபட்டாங்க. காப்பாற்றுனாங்க. கரெக்ட்டு.
அதனால இந்த கரைவழி இருக்கிறது மட்டும்தான் இதை நம்ம சான்று பண்ணுறோம்.
பயன்படுத்தியிருக்காங்க.
அந்த வகையில் இதை வந்து நம்ம வந்து கருப்பராயன்னு சொல்கிறது இயல்பு தான்.
கரெக்ட்டுங்க சார்.
அது அதே போல் கன்னிமார் இருக்கனால நிச்சயமாக வந்து இது வந்து நீர்வழி சார்ந்த நாகரிகத்தை நாகரிகமாக தான் நாம் இதை பார்க்குறோம்.
கருப்பணசாமி. சரிங்க சார். நீர்வழி சார்ந்த நாகரீகம். கரெக்டு, கரெக்டுங்க சார். கரெக்டுங்க.
நன்றி.
கரெக்ட்.